அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathivarahi YouTube channel. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாள் அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் சாயங்காலம் 6 மணியில இருந்து 6:59 நிமிடங்களுக்குள்ள, அப்படி இல்லைன்னா நைட்டு 9 மணியில இருந்து 9:59 நிமிடங்களுக்குள்ள இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் எழுதினாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை உடனடியாக தீரும். பண கஷ்டமும் வறுமையும் நீங்கும். நல்ல ஒரு பணவசியமும் ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாலட்சுமி தாயார். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பஞ்சமி திதியும் சஷ்டி திதியும் இருக்கு. இன்னைக்கு மத்தியானம் 2:02 சஷ்டி திதி ஆரம்பமாகுது. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கும் சஷ்டி திதி முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பரணி நட்சத்திரமும் கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கு. இந்த கிருத்திகை நட்சத்திரம் இன்னைக்கு சாயங்காலம் 4:31 நமக்கு ஆரம்பமாகுது. அந்த வகையில சஷ்டி திதியோட சேர்ந்து வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அதுவும் கந்த சஷ்டி விரத நாட்கள்ல வரக்கூடிய சஷ்டி திதி இன்னமுமே விசேஷமானது. கூட சேர்ந்து இந்த கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய அமைப்பு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 2 அற்புதமான சேர்க்கைகள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல 999ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆவணி மாதம் 27ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகை 9. இந்த மாதம் செப்டம்பர் மாதம், அதாவது 9வது மாதம். இந்த வருஷம் 2025வது வருஷம், இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு 9. பொதுவாக இந்த செப்டம்பர் மாதம் ஃபுல்லாகவே இந்த 9 9 9ங்கிற சேர்க்கை நமக்கு அடிக்கடி வரும். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சேர்க்கை என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தேதியோட சேர்ந்து இந்த சேர்க்கை வந்திருக்கு. அடுத்ததா இந்த 9ங்கிற நம்பர் நமக்கு ஒரு முழுமையை, கம்ப்ளீஷனை குறிக்குது. இப்போ நமக்கு இருக்கக்கூடியது தேய்பிறை நாட்கள். அந்த வகையில் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் தீர்றதுக்கும், கடன் பிரச்சனை தீர்றதுக்கும், பண கஷ்டமும் வறுமையும் நீங்கிறதுக்கான பரிகாரங்களை செய்யும் போது நமக்கு கை மேலே பலனை கொடுக்கும்.
அடுத்ததாக யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பரான 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்குது. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி 12, இதோட கூட்டுத்தொகை 3. அடுத்ததாக இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானுக்குரிய நம்பர் 6. அதே மாதிரி இந்த மாதம் 9வது மாதம், அந்த வகையில் 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்குது. நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லுவேன், 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை தேதியில் நமக்கு வரும்போது அந்த நாள் மேனிஃபெஸ்டேஷன் செய்யறதுக்கு ஏற்ற நாள்னு பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய சிக்னல்னு சொல்லி தொடர்ந்து நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. உங்கள் வீட்டில் இருந்தாலும் நீங்கள் செய்யலாம், ஆஃபீஸில் இருந்தாலும் செய்யலாம், உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தும் செய்யலாம். சரி, இப்போது இந்த பரிகாரத்தை இன்றைக்கி எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு 2 டைம் கொடுக்குறேன். இந்த 2 டைமில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த டைமில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அந்த 2 நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் தம்ப்நெயிலில் சொல்லியிருக்கிற மாதிரி ஒன்று சாயங்காலம் 6 மணியில் இருந்து 6:59, அப்படி இல்லைன்னா நைட்டு 9 மணியில இருந்து 9:59 நீங்கள் செய்யுங்க. ஏன் இந்த குறிப்பிட்ட 2 நேரத்தில் நாம் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு 369ங்கிற சேர்க்கை இருக்குது. அதுலேயும் இந்த சேர்க்கையை ஸ்ட்ராங்காக்கக்கூடிய வகையில் இன்றைக்கி 6ங்கிற நம்பர் தேதியில் நமக்கு 2 முறை வருது. அதாவது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள், சுக்கிர பகவானுக்குரிய நம்பர் 6. அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு சஷ்டி திதி இருக்குது. இது முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள், முருகப்பெருமானுக்குரிய நம்பரும் 6. அந்த வகையில் இந்த 6ங்கிற நம்பர் 2 முறை நமக்கு வருது. அடுத்ததாக இந்த 9ங்கிற நம்பர் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னைக்கு 3 முறை நமக்கு வருது. அந்த வகையில் இந்த 6 9ங்கிற நம்பரோட எனர்ஜி இன்னைக்கு அதிக அளவில் இருக்கும். இந்த நம்பரோட எனர்ஜியை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது நிச்சயமாக நமக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அதுலேயும் 369 சேர்க்கை இருக்கிறனால இந்த நேரத்தை தவற விட்டுறாதீங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எழுதுறதுக்கு பேப்பர் தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட்புக் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எழுதுறதுக்கு நமக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதில் ஏதாவது ஒன்று தேவைப்படும். ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைனா ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க.
சரி, இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும்போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். முருகப்பெருமான் கிட்டையும் உங்கள் குலதெய்வத்துக்கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், பண கஷ்டமும் வறுமையும் நீங்கணும், பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் விலகணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய நோட்புக்கில் 1லேருந்து 18 வரைக்கும் 18 வரைக்கும் கவுண்டிங்காக நம்பரை நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. ஏன் 18 முறை எழுதணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 6 9 இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு 18ங்கிற நம்பர் வரும். இந்த 18ங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை 9. முன்னாடியே சொன்ன மாதிரி இது நமக்கு முழுமையை கம்ப்ளீஷனை குறிக்கும். அந்த வகையில் நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், கடன் பிரச்சனை, பண தடைகள் இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக தான் 18 முறை இப்போ நான் உங்களை எழுத சொல்கிறேன். முதல்ல 1லேருந்து 18 வரைக்கும் கவுண்டிங்காக நம்பர் போட்டதுக்கப்புறமா இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அஃபர்மேஷனை இங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ நீங்கள் எழுதுங்க. முதல்ல இங்கிலீஷில் நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Lord Murugan's Vel destroys my debts, removes poverty and brings financial abundance. Lord Murugan's Vel destroys my debts, removes poverty and brings financial abundance. அடுத்ததாக தமிழில் எழுதணும்னு நினைக்கிறவங்க, முருகனின் தெய்வீக வேல் என் கடன்களை அழித்து வறுமையை நீக்கி எனக்கு நிதி வளத்தை அளிக்கிறது. முருகனின் தெய்வீக வேல் என் கடன்களை அழித்து வறுமையை நீக்கி எனக்கு நிதி வளத்தை அளிக்கிறது. இந்த மாதிரி இங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ நீங்கள் 18 முறை 18 டைம்ஸ் எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு திரும்பியும் ஒரு தடவை முருகப்பெருமான் கிட்ட மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை மடித்து ஒன்று பூஜை அறையில் முருகன் படத்துக்கு பின்னாடி நீங்கள் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா பீரோவில் கூட வச்சுக்கலாம். இந்த பேப்பரை நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாங்க, அது அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ந்தா கூட அந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். தானாக இந்த பேப்பர் டேமேஜ் ஆனதுக்கு அப்புறமா எடுத்து ஓடுகின்ற நீர்நிலைகளில் விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஹாலில் உட்கார்ந்து எரிச்சிருங்க. இவ்வளவு தான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்தீங்களோ அந்த அளவுக்கு உடனடியாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.